ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஜென்குரு, அவர் காட்டில் ஒரு ஆசிரமம் அமைச்சு ரொம்ப நிம்மதியாக அங்கே இருக்கிறார். அதே மாதிரி காட்டில் இருக்க விலங்குகள், பறவைகள் எல்லார்ட்டையும் ரொம்ப அஃபெக்ஷனாக இருக்கிறாரு. அந்த விலங்குகள் பறவைகளும் குரு மேலே ரொம்ப பாசமாக இருக்குதுங்க. அப்படியே காட்டில் ஒரு நிம்மதியான லைஃப் அவரோட லைஃப் வந்து. அதனால மக்கள் வந்து அந்த காட்டில் வந்து யாருமே வேட்டையாடுறது கிடையாது. பறவைகளையோ விலங்குகளையோ யாரும் வேட்டையாடுறது கிடையாது. ஏன்னா ஒன்று குருக்கு பயம், ரெண்டாவது விஷயம் அந்த நாட்டு ராஜா வந்து ரூல் போட்டிருக்கார், யாருமே காட்டில் போய் வேட்டையாடக்கூடாது, விலங்குகளை துன்புறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவும் ஒரு கட்டளை போட்டிருக்கார். அதனால் காட்டில் அனிமல்ஸ்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. குருவும் நல்லா பார்த்துட்ருக்கிறாரு, அனிமல்ஸு பேர்ட்ஸோட ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் நாட்டில் இருக்கிற மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வீட்டில் ஏதாவது விசேஷம், ஒரு தொழிலில் முன்னேறணும், ஒரு வாழ்க்கையில் முன்னேறணும், ஒரு சாமி கும்பிடணும்னா உடனே ஆடு மாடை கட் பண்ணிடுது. சாமிக்கு ஆட்டு மாட்டை தலையை கட் பண்ணி பலி கொடுத்துட்றது. அது பேர் பலி கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கடவுளுக்கு வந்து ஒரு ஹாப்பியாக அவருக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்காக வேண்டி அது பண்ணிகிட்ருக்காங்க. இதை எப்படா நிப்பாட்டுறதுன்னு குருக்கு ஒரே இது, இதை வந்து எப்படி ஸ்டாப் பண்ணுறது? காட்டில் இருக்க விலங்குகளை பத்திரமா இருக்காங்க, ஆனால் நாட்டில் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்களே, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த ஊர்லேருந்து ஒரு மண்பாண்ட தொழிலாளி, மண் பாண்டம் செய்வாங்களே, மண்ணில் பானைலாம் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஜாடி, மண் ஜாடி, இப்போ நல்லா கப்பு, இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக செய்வாங்க, மண்ணில் பண்ணுவாங்க. அவர் வர்றாரு. வந்துட்டு, குருவே குருவே, நான் ஒரு புது வீடு கட்டியிருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு அன்னைக்கு வந்து திறப்பு விழாக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு குரு வந்து கூப்பிட்றாரு. குரு, நான் கண்டிப்பாக வரேன்ப்பா அப்படின்னு. அன்னைக்கு வந்து ஆடுக்கு நான் பலி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறேன்னா இவருக்கு மனசு கஷ்டமாக இருக்குது குருக்கு. ஆனால் அவர் உண்மையாக ரொம்ப நல்ல மனுஷன், அந்த மண்பாண்ட தொழிலாளி வந்து ரொம்ப நல்ல மனுஷன். ஆனால் பாருங்களேன், இந்த ஆடை வந்து கட் பண்ண போகிறாரேன்னு ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு குரு. சரி, இதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணணுன்ட்டு போகிறார். கரெக்டாக பால் காய்ச்சற அன்னைக்கு, வீடு ஃபங்க்ஷன் அன்னைக்கு போகிறார். போனால் அந்த மண்பாண்டம் செய்கிறவருக்கு தலையில் புரியலை. குருவை இன்வைட் பண்ணுறாரு, உட்கார வச்சுக்க, குருவே நீங்கள் எவ்வளோ பெரிய மகான், என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குன்னு தலைகால் தெரியாமல் ஆடுறார். ஆனால் இவர் என்ன பண்ணுறார் குரு, அந்த வீட்டு ஓரத்தில் மண் பானை செஞ்சு செஞ்சு அடுக்கி வச்சுருக்காருல, அதை போய் எல்லாத்தையும் இழுத்து டொமார் டொமார்னு கீழே போட்டு உடைக்கிறார்.
ஐயையோ தொழிலாளி, குருவே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் கஷ்டப்பட்டு பண்ணனே இப்படி உடைக்கிறீங்களே அப்படின்னு கீழே உடச்சி போன துண்டை எடுத்து, இந்தா இதை நீ வச்சுக்கோ, உனக்கு இப்போ சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு கேட்குறாரு. என்ன குருவே பண்ணுறீங்க, இது என்னோட உழைப்பு, என்னோட படைப்பு, இப்படி எல்லாத்தையும் கீழே தள்ளி விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்கிறாரு. அது புதுசாக பால் காய்ச்சற அன்னைக்கு. அப்போ குரு என்ன சொல்கிறாரு, இதனோட இந்த வார்த்தையை தான் நான் எதிர்பார்த்தேன், இதனோட உழைப்பு உன்னோட படைப்புன்றில்ல, இதே தான் கடவுளோட படைப்பு. இங்கே இருக்க ஆடு மாடு கோழி எல்லாம் இதை இங்கே சாமி கும்பிட்றேன், கடவுளுக்கு வந்து நான் சந்தோஷத்துக்காக நான் பண்ணுறேன்னு பலி கொடுக்குறீங்கல்ல, அது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? அப்போ என்ன கடவுள் சந்தோஷப்பட போகிறாரா? மேலே இருக்க கடவுள் சாமிகள்லாம் சந்தோஷப்பட இல்லை இல்லை, அவங்களோட படைப்பு தானே. அநியாயமாக உயிரெல்லாம் போய் பலி கொடுக்குறீங்களே, இது நியாயமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ தான் அந்த தொழிலாளிக்கு, மண்பாண்ட தொழிலாளிக்கு அப்போ தான் தெரியுது, உண்மை குருவே நீங்கள் சொல்கிறது எல்லாம் உண்மைதான், நான் தெரியாமல் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள், இனிமேல் வேறு யாரும் இந்த மாதிரி தப்பு பண்ணாலும் நான் அதை தடுத்துடுறேன், நான் செய்ய விடாமல் நான் பண்ணிடுறேன், நல்ல வேளை எனக்கு புரிய வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு குருட்ட மன்னிப்பு கேட்குறாரு. கடவுள் ஹாப்பினஸ்க்காக வேண்டி இதெல்லாம் பண்ணுறாங்க. கடவுள் கேட்கல, எனக்காக பலி கொடு, ஆடை வெட்டு மாடை வெட்டுன்னு கடவுள் கேட்கவே இல்லையே. அதெல்லாம் மனுஷனாக உருவாக்கிக்கிட்டது தான். அப்படி தானே? மனுஷனுக்கு என்ன ஹாப்பியோ அதை பண்ணணும். மற்றவங்களுக்கு கஷ்டம் கொடுக்காம என்ன வேணாலும் நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். உன்னார் உயிரை கஷ்டப்படுத்தி தான் நம்ம சந்தோஷமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி தானே? ஓகே ஆச்சி, நாளைக்கு உங்களுக்கு ஒரு குட்டி கதையோடு வரேன்.